அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் மூன்றடைப்பு அதுக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக மூன்று H P solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். பொதுவாக இபி கிடைக்கல அப்படின்னா நம்ம சோலாருக்கு போய்க்கலாம். கண்டிப்பாக சோலார் வந்து இபிக்கு ஈக்குவலண்ட்டாக நல்ல வாட்டர் அவுட்புட் எடுத்துக்க முடியும். ஸோ என்னென்னா இது பகல் பாசனமாக மட்டும் பாசனம் பண்ணிக்க முடியும். ஒரு போரோட வாட்டர் ஈல்டை வந்து நம்ம பகல் பாசனமாக மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட நம்ம வந்து குறைஞ்சது ஒரு ஐம்பது சென்ட் லேண்டிலேருந்து அதிகபட்சம் ஒரு மூணு ஏக்கர் வரைக்குமே கூட நம்ம ட்ரிப் இரிகேஷனோ இல்லை ஒரு மரப்பயிர் சாகுபடிக்கோ இல்லை குறைவான விவசாய நிலத்துக்கு தேவையான ஹெச்பி அடிப்படையிலான தண்ணி டெலிவரியை நம்ம கண்டிப்பாக விவசாயத்துக்கு சரியான முறையில் பயன்படுத்த முடியும். இந்த விவசாய லேண்டில் பேனலில் நம்ம கீழே வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு டெஸ்ட் ட்ரைவ் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் எங்களோட ஸ்ட்ரக்சர் போட்டு பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான வேலையை எடுத்துக்கிட்டோம். தமிழ்நாடு முழுவதுமே நாங்கள் வந்து இந்த சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக அமைச்சு கொடுக்குறோம். போரை பொறுத்தளவுக்கு ஆயிரம் அடி ஆழம் இருந்தால் கூட நம்ம போர்லேருந்து சோலாரில் தண்ணி எடுத்துக்கலாம். கிணறு நம்ம இரநூறு அடி ஆழம் இருந்தால் கூட நம்ம தண்ணி எடுத்துக்க முடியும். இரநூறு அடி மீன்ஸ் வந்து நிறைய கல்கோரிலாம் இருக்குது, நிறைய டெப்த்து கூடுதலாக இருக்கிற நூற்றி இருபது நூற்றம்பது அடி ஆழம் கொண்டதான கிணறு கூட இருக்குது. இந்த சைட்டோட இன்ஸ்டாலேஷன் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் மூன்றடைப்பு அருகாமையில் பண்ணியிருக்கோம். இங்கே நானூறு அடியில் மோட்டார் வச்சு ஒன்றே இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி மூணு ஹெச்பி ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் கஸ்டமர் சைடு வந்து மோட்ரு, பைப்பு, கேபிள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை பயன்படுத்திட்டு கூட ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்கலாம். எங்களை பொறுத்தளவில் கஸ்டமர் தரப்பில் போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்தாலே போதும். மோட்டார் உட்பட பைப்பு, கேபிள் எல்லாமே ஏ டு செட் ஃபுல் மெட்டீரியலோட நாங்கள் சைட்டில் ஒரு கம்ப்ளீட் ஃபுல் இன்ஸ்டாலேஷனே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட ப்ராஜெக்டில் பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியும் மோட்டாருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம். இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.